Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இம்மட்டுமாய் தேவன் உங்களை நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தருடைய கிருபை உங்களை வழி நடத்தி இருக்கிறது. இனியும் தேவன் உங்களை நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவர். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில வெற்றிகளுக்காக ஆண்டவரிடத்திலே அனுகூலத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது அந்த வெற்றி உண்டாகும், எப்பொழுது அந்த வெற்றி கிடைக்கும், எப்பொழுது தேவன் கிரியை செய்வார் என்கிறதான பலவிதமான சூழ்நிலைகள் நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே 17வது அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கிறோம். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவாநிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். ஆம் தேவ ஜனமே, இங்கே நாம் வாசிக்கிறோம், மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவாநிசி என்று பெயரிட்டான். யெகோவாநிசி என்று சொல்லும் பொழுது the Lord is my banner, அவரே என்னுடைய ஜெயக்கொடி, அவர் என்னுடைய கொடி. எப்பொழுது கொடி உயர்த்தப்படும்? ஜெயம் உண்டாகும் பொழுது கொடி உயர்த்தப்படும். தேவ பிள்ளைகளே, தோல்விகள் நிமித்தமாய் சோர்ந்து போயிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஜெயம் சீக்கிரத்தில் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நினைக்கிறீங்க, அநேக நேரங்களில என் ஜெபத்துல நான் தோற்று போயிட்டேன், என் பரிசுத்த வாழ்க்கையில நான் தோற்று போயிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான எல்லா காரியங்களிலும் தோல்வி தோல்வி தோல்வி. இல்ல, தேவன் சொல்லுகிறார், யெகோவா நிசியாக, யெகோவா நிசியாக, the Lord is my banner. அவர் உங்களுடைய ஜெயக்கொடியாய் இருந்து உங்களுக்கு இவைகள் எல்லாவற்றிலும் ஜெயத்தை தருவதற்கு கர்த்தர் போதுமானவர். அங்கே நாம் வாசிக்கும் பொழுது ரெவிதீவிலே பாளையம் இறங்கி இருந்ததான இஸ்ரவேலர்களோடு கூட யுத்தம் பண்ணுவதற்கு அமலேக்கியர்கள் எழும்பி வந்தார்கள். அமலேக்கியர் என்று சொல்லும் பொழுது மாம்சத்தை குறிக்கிறது. அப்போ இங்கே மாம்சம் ஆவிக்கு விரோதமாய் என்ன செய்கிறதுனா போரிடக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரத்துல மாம்சம் எழும்பி நாம் ஜெபிக்க முடியாதபடிக்கு, ஸ்தோத்தரிக்க முடியாதபடிக்கு, தேவனுக்குள்ளே பரிசுத்தமாய் வாழ முடியாதபடிக்கு பல விதங்களிலே போராடி நம்மை தோல்விக்குள்ளாக கொண்டு போகிறதை நாம் பார்க்க முடியும்.
ஆனால் வசனம் சொல்லுகிறது, இல்ல தேவ பிள்ளையே, அமலேக்கியன் உனக்கு விரோதமாய் எப்படி எழும்பி வந்தாலும், அவன் எவ்வளவாய் பாளையம் இறங்கினாலும், அவனை ஒரே அடியாக அடித்து உனக்கு ஜெயத்தை கொடுக்க நான் வல்லமை உள்ளவராயிருக்கிறேன். இங்கே வாசிக்கும் பொழுது நாம் அநேக காரியங்களை பார்க்க முடியும். அங்கே யோசுவாவோடு கூட மோசே பேசுகிறதான காரியங்கள், நீ அங்கே ஜனங்களை திரட்டி கொண்டு அங்கே அவர்களுக்கு விரோதமாய் போரிட ஆரம்பி. அங்கே மோசே தன்னுடைய கரங்களை உயர்த்தி இருக்கும் பொழுது, அமலேக்கியர்களை இங்கே யோசுவா முறி அடித்தான் என்று சொல்லி பார்க்க முடியும். ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் கரங்கள் உயர்த்தப்பட வேண்டும், கரங்கள் உயர்த்தப்பட வேண்டும். தோல்வியா இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, கரங்களை உயர்த்துங்க. வேதம் சொல்லுகிறது, மோசேயின் கைகள் அசைந்த பொழுது, அசர்ந்த பொழுது அங்கே அமலேக்கியர்கள் இஸ்ரவேலர்களை மேற்கொண்டார்கள். கொஞ்சம் அசந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசு உங்களை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவான். உலகத்தான் உங்களை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவான். உலகத்தில் இருக்கிற அசூசிகள் உங்களை மேற்கொள்ள ஆரம்பிச்சிடும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா, உன் கை அசந்துடக்கூடாது, கைகளை திடப்படுத்து. கடந்த வாரத்துல கர்த்தருடைய வார்த்தையை நம்ம அப்படிதான் கேட்டோம். உன் கைகளை திடப்படுத்து. உன் கைகளை எந்த அளவுக்கு திடப்படுத்துறியோ, ஜாமக்காரராய் நீ எழும்புகிறாயோ, இரவும் பகலும் விழித்தெழும்புகிற ஜாமக்காரனாய் நீ மாற்றப்படும் பொழுது, உன் கைகள் உயர்த்தப்பட்டு இருக்கும் பொழுது, உன் கரங்கள் உயர்த்தப்பட உயர்த்தப்பட அமலேக்கியன் ஒன்றுமில்லாமல் நாசமாய் போக கர்த்தர் உதவி செய்வார். நாசமாய் போக உதவி செய்வார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற மாம்சம் உள்ளிலிருந்து எழும்புகிறதான பல காரியங்கள். காலைல எழுந்து ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா ஜெபிக்க கூடாதபடிக்கு மாம்சம் உங்களை மேற்கொள்ளுகிறது. மாம்சம் என்ன சொல்லுது? ஐயோ நான் டயர்டா இருக்கிறேன், கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன். மாம்சம் ஜெயிக்க ஆரம்பிச்சிருதுல, மாம்சம் ஜெயிக்க ஆரம்பிச்சிருதுல. இல்ல, இடம் கொடுக்காதீங்க, இடம் கொடுத்துறாதீங்க, அசந்து போயிடாதீங்க. வேதத்தை வாசிக்க சொல்றோம். இப்பா ரெண்டு அதிகாரம் வாசிச்சியா? ஐயோ இன்னைக்கு வாசிக்கல பாஸ்டர். மாம்சம் மேற்கொள்ளுது, மாம்சம் மேற்கொள்ளுது. ஊழியம் செஞ்சியா? இல்ல என்னால ஊழியம் செய்ய முடியல. மாம்சம் மேற்கொள்ளுது. வாழ்க்கையில பல இடங்களிலே மாம்சம் மேற்கொண்டு ஜெயிக்க முடியாதபடிக்கு காணப்படுகிற காரியங்கள், தேவனாகிய கர்த்தர் இன்று அவைகளிலிருந்து ஒரு விடுதலையை தருவார். உங்கள் கைகளை தளர விடாது, உங்க வாழ்க்கையிலும் கூட, உங்களுடைய குடும்பத்திலும் கூட, நீங்க செய்கிற காரியங்களிலும் கூட உங்களுடைய கைகள் அசந்து போக வேண்டும். சில நேரங்கள்ல சில ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா ஒரு காரியத்தோட நிறுத்த மாட்டாங்க. இதுல ஒரு கை, அதுல ஒரு கை, அதுல ஒரு கை, அதுல ஒரு கை, எல்லாத்துலயும் வச்சுக்கிட்டு எல்லாத்துலயும் தோல்வி. இல்லைங்க, அசந்து போகாதீங்க. ஒண்ணுல இறங்கிட்டீங்களா, அதுல உறுதியா இருங்க. கையை தூக்கி பிடிங்க, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். கைகளை உயர்த்தி பிடிங்க, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஜெயம் கர்த்தருடையது, ஜெயம் கர்த்தருடையது. அதான் வசனம் சொல்கிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். தேவ பிள்ளையே, கர்த்தரால் வரும். நீயே ஜெயத்தை எடுக்கணும்னு பார்க்காத, ஜெயம் வராது, தோல்வி உண்டாகும். ஆண்டவருடைய சமூகத்தில் விட்டு கொடுங்க. ஆண்டவரே, கைகளை உமக்கு நேராக உயர்த்துகிறேன். குதிரை ஆயத்தப்படுகிறது போல ஜெபத்துல நான் என்னை ஆயத்தப்படுத்துகிறேன். எனக்கு முன்பாக இருக்கிற எல்லாவற்றையும் ஜெபத்துல நான் வைத்து கைகளை தளர விடாதபடிக்கு என் கரங்களை நான் உயர்த்துகிறேன். எனக்கு யெகோவா நிசியாயிருந்து எனக்கு ஜெயத்தை நீ தருவீராக. வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல அமலேக்கியருக்கு விரோதமாக நீங்க இல்லைங்க, கர்த்தருடைய யுத்தம் நடக்கும். கர்த்தருடைய யுத்தம் நடக்கும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் தெளிவாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கிறேன். என் தேவநீர் கொடுத்த இந்த சத்தியமுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். யெகோவா நிசி, என்னுடைய வாழ்க்கையில் எழும்புகிற மாம்சத்தின் ஆவிகள், அமலேக்கியர்கள், இவர்களை மேற்கொள்ளத்தக்க பலனை யெகோவா நிசியாகிய கர்த்தர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இறங்கி கிரியை செய்கிறார். அவனுக்கு விரோதமாய் கர்த்தருடைய யுத்தம் கடைசி வரையிலும் நடக்கட்டும். கிரியை செய்வார். வாழ்க்கை இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தேவஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கை அவர் யெகோவா நிசியாயிருந்து உங்களுடைய தோல்விகளிலே ஜெயத்தை கொடுப்பார். முதலாவது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கைகள் சோர்ந்து போக வேண்டாம், உன் கைகள் தளர்ந்து போக வேண்டாம். உயர்த்தப்பட்ட கரத்தை கர்த்தருக்கு முன்பாக உயர்த்தி பிடி, அவர் உனக்கு அற்புதம் செய்வார். God bless you. God bless you. God bless you.